அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு. போல் அனைத்தும் Allah வுக்கே, அந்த Allah வை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை என்று நான் சாட்சியம் பகர்கின்றேன். நாம் வழிபடக்கூடிய அந்த Allah தனித்தவராகவும் இணைகளற்றவராகவும் ஏகோபித்த அதிகாரத்திற்கு உரிமை உள்ள ஒருவராகவும் ஒவ்வொன்றையும் படைத்தவராகவும் படைத்தவற்றை கண்காணிப்பவராகவும் இருக்கின்றார். அத்தகைய நம்முடைய மகத்தான இரட்சகரை இங்கே நாம் அவரை மட்டுமே கலப்படமின்றி தனித்து வழிபடுவதற்காக, அவரை போற்றி புகழ்வதற்காக, அவரை நினைவுகூறி அவருடைய வார்த்தைகளிலிருந்து கற்றுக்கொள்வதற்காக இந்த ஜும்மாவிலே நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். நாம் வழிபடக்கூடிய அந்த Allah அவருடைய வார்த்தைகளான இந்த அல் Quran மட்டுமே மார்க்கத்தின் ஆதாரம் என்றும், இந்த Quran ஐ தவிர வேறு எந்த ஒன்றும் மார்க்கத்தின் ஆதாரமோ அடிப்படையோ கிடையாது என்பதில் நாம் ஒரு தெளிவான புரிந்து கொள்ளுதலை, தெளிவான அறிவை அடைந்திருக்கின்றோம். அதை Allah நமக்கு வழங்கி நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், நம்மை பாக்கியவான்களாக ஆக்கி வைத்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். அத்தகைய Allah வுடைய வார்த்தைகளான இந்த அல் Quran இலிருந்து நாம் தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் சென்ற வாரம் நாம் எழுபத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி நான்கு வசனங்கள் வரைக்கும் பார்த்துருக்குறோம். பொதுவாக இதில் அறுபது நாற்பது வரைக்கும் வசனம் இருக்குது. இன்னும் குறையாக இருக்கக்கூடிய அந்த வசனங்கள் நாம் இன்ஷா Allah பார்த்து முடிப்போம். Allah வுடைய இந்த வார்த்தைகள் வளமான ஒன்றாக இருக்குது, திரும்ப திரும்ப படிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது, திரும்ப திரும்ப படிக்க தூண்டக்கூடிய ஒன்றாக இருக்குது. திரும்ப திரும்ப நம்ம படிக்கும் பொழுதும் ஒவ்வொரு காலத்திலையும் நமக்கு வழிகாட்டக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. ஏன்னா அதை அல்லாவே சொல்கிறாரு, வழிகாட்டக்கூடிய ஒரு புத்தகம்னு சொல்லி சொல்கிறாரு. நம்பிக்கையாளர்களுக்கு, ஹுதன் லில் முத்தகின், மூமின்களுக்கு, பக்திமான்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒன்று அப்படின்னு நல்லா நமக்கு சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் உண்மையில் நமக்கு நம்ம புழங்கக்கூடிய சாதாரண தமிழ் வார்த்தைகள் தான். ஒரு புத்தகத்தையும் படிக்கிறோம், ஆனால் Quran ஐயும் படிக்கிறோம், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு புத்தகத்தை ஒரு முறை தான் படிக்க முடியும், அது திரும்ப படித்தா அந்த எல்லாமே தெரிஞ்சிடும். ஆனால் Quran ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு வசனத்தை திரும்ப திரும்ப படிப்பதன் மூலமாக நம்ம வெவ்வேறு கோணங்களில் அதனுடைய அற்புதங்களை அறிகிறோம், வழிகாட்டுதலை அறிகிறோம். அதன் மூலமாக இது Allah வுடைய வேதம் தான் என்பதற்கு அதுவே ஒரு பெரிய சாட்சியாகவும் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் நாம் இன்னைக்கு எழுபத்தெட்டாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி நாலு அஞ்சு பார்த்துருக்கோம், முப்பத்தி நாலு வரைக்கும் பார்த்துருக்குறோம். அதாவது மறுமையை குறித்து உள்ள விஷயங்கள், சொர்க்க நரகத்தை பற்றி எச்சரிக்கைகள், சொர்க்கத்தை பற்றிய வர்ணனைகள்லாம் இருந்துச்சு. முப்பத்தி நாலு கடைசி அது மதுரமான பானங்கள் சொல்லி முடியும். அதாவது பழத்தோட்டங்கள், திராட்சைகள், அபாரமான வாழ்க்கை துணைகள், மதுரமான பானங்கள், அது வரைக்கும் பார்த்துருக்குறோம். திரும்ப அந்த சொர்க்கத்தில் என்னவா இருக்குங்கிறத எல்லாம் முப்பத்தஞ்சில் சொல்கிறாரு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அபத்தமான எதையுமோ அல்லது பொய்களையோ அதனில் அவர்கள் ஒருபோதும் செவியுற மாட்டார்கள் அப்படிங்கிறார். அல்லது Allah தடுத்த விஷயங்கள் இந்த உலகத்தில் வந்து பொய்கள் Allah தடை செஞ்சிருக்கிறார். பொய்களை வந்து உண்மையோட கலக்காதீங்க, பொய் பேசாதீங்க, பொய்யனா இருக்காதீங்க. பொய் வந்து உண்மைக்கு புறமான ஒன்றா இருக்குது, அதை வந்து செய்யக்கூடாதுங்கன்னு நம்பிக்கையாளர்களுக்கு Allah தடுத்து வச்சிருக்கிறார். அந்த மாதிரி விஷயங்களை Allah மறுமையில் வந்து அங்கே எதையுமே கேட்க மாட்டான். பொய்யானதே சும்மா பேசிட்டு பேசிட்டு சும்மா சொன்னேன், தமாசுக்கு சொன்னேன் அப்படிலாம் பேசுகிறோம்ல, இந்த மாதிரியான அபத்தமான வார்த்தைகள் தேவையில்லாத ஒரு விஷயம் பேசினோம்னா அது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். அது இல்லாதபடி சும்மா பேசிட்டு அது அபத்தமானது தானே, அதுதான் Allah அங்கே தடை செய்திருக்கிறார். அந்த அந்த இடத்துல எதையும் அவங்க கேட்க மாட்டாங்கிறார். எல்லாமே அங்கே சாந்திமயம், அமைதி, நமக்கு சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் எதுவோ அது அங்கே இருக்கும். அதை தவிர வீணான நேரம் வேஸ்ட் ஆகாது. அபத்தமான சும்மா வெட்டியாக பேசிட்டு அது சும்மா சொன்னேன் அப்படின்னா நல்லா இருக்குமா அது? அந்த மாதிரி அங்கே அபத்தமான எதையுமோ அல்லது பொய்களையோ அதனில் அவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். சொர்க்கம்னா அப்படி இந்த துனியா வந்து ரொம்ப எல்லாம் கலந்த ஒன்றா இருக்குது. இது சாத்தானுடைய ஆட்சி இங்கே இருக்குது. ஏன்னா அதனால தான் உண்மையும் பொய்யும் கலந்த உலகமாக இருக்குது, பொய்யனும் உண்மையும் கலந்த ஒரு வாழ்க்கையாக இருக்குது. ஏன்னா இங்கே சாத்தானுடைய ஆட்சி இங்கே இருக்குது. அது அல்ல மறுமையில் சொல்லும்போது அந்த நாள் ஆட்சி அல் முல்கு யோமைதில் நில் ஹக்குல் இர் ரஹ்மான் இருக்கும். அந்த அருளாளருக்கு மட்டும்தான் அந்த ஆட்சி அதிகாரம்லாம் இருக்குன்னு சொல்கிறார். மறுமையை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரம் அவருக்கு மட்டுமேன்னு சொல்லும்போதே அப்போ இந்த உலகத்தில் வந்து என்ன இருக்குது? சாத்தானுடைய ஆட்சி இருக்குது. அதனால தான் நாம் எல்லாமே பலியாகிறோம், பாவங்களுக்கு பலியாகிறோம், தப்புக்கு பலியாகிறோம். ஏன் Allah நமக்கு சுதந்திரமாக வச்சுருக்கிறாரு? நீ எதையும் செஞ்சுட்டு போ, உனக்கு எது விருப்பமோ அதுக்கு Allah அனுமதி கொடுக்குறாரு, அவ்வளோதான். அந்த அடிப்படையில் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பொய்யும் உண்மையும் தப்பும் எல்லாம் அபத்தமும் எல்லாம் கெட்ட வார்த்தையை நம்ம கேட்குறோம். எவனோ வந்து சண்டை போடுவான், ரோட்டில் போட்டுட்டு இருப்பான், நம்ம பேசிக்கொள்ளாத வார்த்தை, ஆனால் அவன் பேசுவான், நம்ம காதில் கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரு நம்மளை சார்ந்த ஒருத்தர் ஒரு விஐபியாக கூட இருப்பார், நம்ம அவரோட பயணித்து போயிட்டுருப்போம், ரோட்டில் நின்று சண்டை போட்டுட்ருப்பான், ரொம்ப கசமசான பேசிகிட்டு இருப்பான், கெட்ட வார்த்தைகளாக இருக்கும். அவர் முன்னால் நாம் ரொம்ப மரியாதை நடந்துகிட்டு இருப்போம். ஆனால் அவரோட பயணிக்கும் பொழுது அந்த வார்த்தையை அவரும் நானும் சேர்ந்து கேட்கும்போது எவ்வளோ நமக்கு சங்கடமாக இருக்கும். அதுதான் அபத்தம் நம்ம சொல்கிறத. இந்த மாதிரியான அபத்தங்கள் அங்கே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அப்போ அபத்தமான எதையுமோ அல்லது பொய்களையோ அதனால் அவர்கள் ஒருபோதும் செவியிற மாட்டார்கள். பொய்யை அல்ல முழுமையாக தடை பண்ணியிருக்கிறார். பொய்யே கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம வாழ்க்கையில் என்ன சொல்கிறாங்க? பொய் இல்லாமல் வியாபாரம் பண்ண முடியாது, பொய் சொல்லாமல் வாழ முடியாதுன்னு நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறானுவோ. பொய் சொல்லாமல் வாழ முடியாதுன்னு Allah தடை செய்ய மாட்டார். எந்த ஒரு விஷயமே Allah தடை செஞ்சு எந்த ஒன்றுமே ரொம்ப இலகுவானது தான் நம்பிக்கையாளரை பொறுத்த வரைக்கும். எதை அவன் ஏற்றுக்கொள்கிறானோ அப்படிலாம் வாழ முடியாதுன்னு நினைக்கிறானோ அவனுக்கு அது கஷ்டம். அது பொய் சொல்லாமல் வியாபாரம் பண்ண முடியும், பொய் சொல்லாமல் வாழ முடியுங்கிறது தான் அல்லாஹ்வுடைய சட்டமாக இருக்குது. அது ஆமான்னு ஒத்துக்கொண்டால் நமக்கும் அந்த வாழ்க்கை கிடைக்கும்.
ஆனால் அப்படிலாம் வாழ முடியாம வந்து முடிவெடுத்தான்னா அவன் கதி அதோ கதியாக தான் இருக்கும். அவன் அப்படி தான் வாழ்ந்துட்டு போகணும். அது மாதிரியான த பெரும் தவறாக பார்க்கக்கூடிய எந்த விஷயமுமே மறுமையில் அவங்க செவியிற மாட்டாங்க. அப்போ என்ன செவிடுவாங்கன்னா ஒரே சாந்தி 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 சலாம். அதுதான் நம்ம கேட்டோடனே மகிழ்ச்சியாக இருக்கும்ல. அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரு விஷயத்தை பார்த்தா சந்தோஷப்படுறோம்ல. ஒரு நம்ம உறவுகளில் ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரான், வந்து சர்ப்ரைஸாக திடீர்னு வரான், வந்து அவனை அட்டன் பண்ணும்போது எப்படி நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குமா இல்லையா? ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் தான் அங்கே நடக்கும். அங்கே எந்த ஒரு ரசிக்கத்தகாத விஷயம் அங்கே இருக்காதுங்க. அவன் ரசிப்பாருங்க. ஆ உயர்வான ஆசனங்களை உட்காந்து, ஆடம்பரமான ஆசனங்களை உட்கார்ந்து அவங்க ரசிப்பாங்கன்னு சொல்கிறார். அப்போ ரசிக்கக்கூடிய ஒன்று தான் அங்கே காட்சிகள் அங்கே இருக்குமே தவிர எதையுமே பார்த்துட்டு நம்ம சலித்து கொள்கிற மாதிரியே திரும்பிக்கிற மாதிரியே சொர்க்கத்து இருக்காது. அந்த மாதிரி Allah நமக்கு நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. அபத்தமான எதையுமோ அல்லது பொய்களையோ அதனில் அவர்கள் ஒருபோதும் செவியிற மாட்டார்கள். இதெல்லாம் பெரிய பாக்கியம். அந்த மாதிரி இருக்கிறது கிடைக்கிறது. உம்முடைய இரட்சகரிடமிருந்து ஒரு வெகுமதி, தாராளமானதொரு பிரதிபலன் அப்படிங்கிறார். இதெல்லாம் எப்படி கிடைக்கிதுன்னா நம்முடைய படைப்பாளிட்டேருந்து கிடைக்கிது. அப்படி கிடைச்ச ஒரு வெகுமதியாக இருக்குது. நாமளே நாம் எதுவும் உருவாக்கிட முடியாது. நாமளே நாம் பத நம்மளை வந்து உருவாக்கி சொர்க்கத்துக்கான ஆளை நம்மளை ஆக்கி கொள்ள முடியாது. கடவுள் வழங்கிய ஒன்றா இருக்குது. எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாட்டத்து கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமதியாக இருக்குது. அந்த மாதிரி வெகுமதி தான் நமக்கு சொர்க்கத்தில் இருக்குது. இந்த சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உள்ள விஷயங்கள் இருக்குது. அதாவது கற்பனைக்கு எட்டாதன்னு சொல்கிறார்ல Allah. கற்பனை என்ன? நம்மளால் பார்க்க முடியாத கற்பனை பண்ணி பார்க்க முடியும். நம்ம கேட்க முடியாத நம்மளால் கற்பனை பண்ணி பண்ணிக்க முடியும். ஆனால் உங்கள் கற்பனைக்கு எட்டாததுன்னு என்ன? எதையுமே நீ ஒரு கெ கெஸ் பண்ணால் தானே அது கற்பனையை பண்ண முடியும். கெஸ்ஸே பண்ணலாம் எப்படி கற்பனை பண்ண முடியும்? அப்படி கற்பனைக்கு எட்டாத வாழ்க்கை தான் அபாரமான வாழ்க்கைங்கிற சொல்கிறார். மறுமையில் அது இருக்குன்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் பொறுத்த சில விஷயங்கள்லாம் சொல், தோட்டங்கள், ஆறும் பாய்கள், ப பசுமை, நம்ம விருப்பமான கால்நடைகள்லாம் சொல்கிறார்ல. இப்படி தான் நம்ம உலகத்தில் பார்க்குறோம். நம்ம இந்த மாதிரியான உலகத்தினுடைய விஷயத்தை ஒப்பிட்டு தான் மறுமையில் சொல்கிறார். உங்கள் தோட்டம் ஏதேனும் தோட்டங்கள் இருப்பாங்க, பாய் மாறுகள் கீழே இருப்பாங்க, பல தோட்டங்கள் கிடைக்கும் உங்களுக்கு, கை கெட்டு தூரத்தில் இருக்கும். இப்படிலாம் பல விதமான வர்ணனைகளை சொல்கிறாரா இல்லையா? இதெல்லாம் நம்ம இங்கே என்ன பார்க்குறோமோ அதை அறிந்து கொள்ளும் முகமாக சொல்கிறாரே தவிர அதையும் தாண்டிய ஒன்று தான் சொர்க்கம். அதை நம்ம கற்பனையில் பார்க்க முடியாது. உண்மையிலேயே அதுதான் அல்லாஹ்வுடைய வெகுமதியாக இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய ரசிகரிடமிருந்துள்ள ஒரு வெகுமதி, தாராளமானது பிரதிபலன். நீங்கள் செஞ்ச நன்மைக்கு உள்ள அளவு கிடையாது, அது தாராளம்னு சொல்கிறார். நீ என்ன கடவுளை மட்டும் வழிபட்டு சொர்க்கத்தை வந்து அடைஞ்சாலும் அதுக்கான கூலின்னு ஒரு லிமிட் தானே இருக்கும். நீ எவ்வளோ வழிபட்டியோ அவ்வளோ தான் லிமிட்டு. ஆனால் அதையும் தாண்டி Allah என்ன சொல்ல தாராளமாக சொல்கிறார். உங்கள் வழிபாட்டுக்கு மிஞ்சிய இப்போவே நம்ம பார்க்குறோம்ல, கடவுளை மட்டும் வழிபடக்கூடிய நம்ம இருந்தாலும் நம்முடைய வழிபாடு குறைவாக இருக்குது, கடவுள் நினைக்கிறது குறைவாக இருக்குது, நம்முடைய நன்றி செலுத்துதல் குறைவாக இருக்குது. இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது?
எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷம். எவ்வளோ குறைவான நிறையவோ நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே நமக்கு கிடச்சி கிடச்சிருது. நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு உணவு, நல்ல ஒரு சமயங்கள் எல்லாமே இலகுவாக இருக்குது. எந்த நாளும் நமக்கு கஷ்டம் இல்லை. ஒவ்வொரு நாளும் செலவு எந்திக்கும் போதே கஷ்டமாக எந்திப்பான். இன்றைய நாள் சந்திக்கக்கூடிய நாள் கஷ்டமாக இருக்கும் அவனுக்கு. இன்றைக்கி நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், கடன் தொல்லை இருக்கும். இன்றைக்கி இதை பேங்கில் கட்டலைன்னா அவனுக்கு டார்ச்சர் இருக்கும், மைண்டில் ஒழுங்கான தூக்கம் வராது, நிறைய சொத்து இருக்கும், நிறைய கடனும் இருக்கும். நம்மளை மாதிரி ஒரு ஃப்ரீனஸ் இருக்காது. அப்போ அதெல்லாம் நம்ம அடைஞ்சிருக்கிறோம்னா அது எவ்வளோ பெரிய வெகுமதி. அது கடவுளை மட்டும் வழிபடுவதற்கு தாண்டி நம்முடைய சரணடைதல் மிக குறைவாக இருக்குது. ஆனால் Allah வழங்கக்கூடியது அதிகமாக இருக்குது. நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம், நல்ல உணவு, நல்ல பார்வை, நல்ல கேட்கும் திறன், நல்ல புரிந்து கொள்ளும் தன்மை, நல்ல குணம் கொடுத்துருக்கிறாரு. பல நேரங்களில் நம்ம சைத்தானாக இருக்கிறோம், அது வேறு. கோபம் கொள்கிறோம், இரக்கம் இல்லாமல் இருப்போம், அது வேறு. ஆனால் பெரும்பாலான நேரத்தில் ஒரு நடுநிலையான சிந்தனையோட ஒரு சரியான நபரை நம்மள Allah ஆக்கி வச்சிருக்கிறார். அந்த அடிப்படையில் Allah வுக்கு நாம் செய்யக்கூடிய சரணடைதலை விட அவர் நமக்கு வழங்கக்கூடிய வெகுமதி இந்த உலகத்திலேயே பார்க்குற தாராளமாக இருக்குதுங்கிறத அதுதான் மறுமையில் அவர் சொல்கிறாரு. தாராளமானது பிரதிபலன், நீங்கள் செஞ்ச நன்மைக்கு மட்டும் இல்லை, அதையும் தாண்டி, அதான் யுகம் யுகமாக அப்படி சொல்கிறார்ல, முடிவுறாத காலம் வரும். எப்படி அது ஒரு நம்ம இந்த உலகத்தை வாழ்கிறோம்ல, கொஞ்ச காலம் இந்த உலகம் தோன்றிருக்குது, பல்லாண்டு காலம் ஆயிருக்குது, நாம் பிறந்திருக்கிறோம், கொஞ்ச காலம் தான் வாழ்கிறோம், திரும்ப நாம் செத்து போகிறோம். அது ஒரு குறிப்பிட்ட காலமாக தான் இருக்குது, நம்ம அறிகிறோம். அப்போ காலங்கள்லாம் ஒரு கணக்கில் நம்ம நினச்சி நினைக்கிறோம்ல, அப்படி தான் கெஸ் பண்ண முடியும். உலகத்துக்கு அழிவுக்கே ஒரு காலம் இருக்கும்போது அப்போ ஒரு முடிவுறாத காலம்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அது Allah வுடைய வல்லமையை பொறுத்தவரைக்கும் உண்மை. நம்பிக்கையற்றவன் தான் அவனுக்கு அது எப்படின்னு ஒரு கேள்வியில் இருந்தே இருப்பானே தவிர நம்பிக்கை உள்ள ஒருத்தனுக்கு அது ஆச்சரியம் இல்லை. ஏன்னா எதையும் செல்ல Allah சொல்கிறதெல்லாம் குன் தான் ஆகுக அப்படிங்கிற ஆகிடும், அவ்வளோதான். அவருக்கு காலம் நேரம் எதுவும் கணக்கா, நமக்கு தான் கணக்கு, நாள் கணக்கு, கால கணக்கு, நேரம் கணக்கு, வேலைகள், இதெல்லாம் நமக்கு தான். Allah வுக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டார். மறுமை இருமை சொர்க்கம் நரகம் யார் எங்கெங்கே இருக்கிற எல்லாமே அவர் தெரிஞ்ச அறிஞ்ச ஒன்றா இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை. நம்முடைய குறிப்பிட்ட அறிவு தான் அதை என்ன செய்து தடுக்குது, அது எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குது. ஆனால் உண்மையில் அது யுகம் யுகமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்குது. அது சொர்க்கமாக இருந்தாலும் நரகமாக இருந்தாலும் அந்த வாழ்க்கையை நாம் அடைய போகிறோம். அங்கே அவர் தாராளமாக நமக்கு வழங்க போகிறார். எதுக்கு? அவரை மட்டும் வழிபட்ட காரணத்திற்காக, அவருக்கு நாம் எதையும் இணை வைக்காமல் இருந்த காரணத்திற்காக, அவருக்கு சமமாக எந்த ஒன்றையும் நாம் என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது, கருதக்கூடாது. அவருடைய சட்டத்துக்கு நிகராக இன்னொரு சட்டத்தை நாம் ஆதரிக்கக்கூடாது. Allah வுடைய சட்டம் மட்டுமே Islam. Allah வுக்கு சமமாக இதுவும் சட்டம் என்று ஒரு புத்தகத்திலிருந்து, ஒரு ஹதீஸில் இருந்து, ஒரு தூதருடைய வாழ்க்கையில இருந்து எடுத்து சட்டமாக பின்பற்றினால் அது தண்டனைக்குரிய பாவமாக இருக்குது, இணை வழிபாட்டின் அங்கமாக இருக்குது. அதனால தான் ஒரு வசனம் Allah சொல்லும்போது என்ன சொல்கிறாரு தஹ்ரீமில், நான் நான் ஹலாலாக்கிய ஒன்றை ஹராமாக்கக்கூடிய அதிகாரத்தை உமக்கு வழங்கியது யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரா இல்லையா? Muhammad நபியை பார்த்து அது கேட்குறார், நான் ஹலாலாக்கிய ஒன்றை ஹராமாக்கக்கூடிய அதிகாரம் உமக்கு வழங்கியது யார் அப்படின்னா என்ன? சட்டத்தை சொல்லக்கூடிய அதிகாரம் எனக்கு மட்டும்தான் இருக்குது, நீனே சொல்லக்கூடிய அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாரா? அப்படி தெளிவாக சொன்ன போதும் கூட இன்றைக்கி எவ்வளோ சட்டங்கள் இருக்குது இப்போ, இணை சட்டங்கள், முகமதிய சட்டங்கள் அப்படிங்கிற பேரில் இல்லையா, ஹதீஸ் அடிப்படையில் நிறைய இருக்குது. இதெல்லாம் அப்படி நாம் பின்பற்றும் போது இது Allah சொன்னது, இது Allah தூதர் சொன்னதுன்னு அப்புறம் ரெண்டு சட்டமாப்போம். ரெண்டு சட்டத்தை பின்பற்றினா என்ன? இணை வழிபாட்டின் அங்கமாக அதாவது Allah வை மட்டும் வழிபடுதுன்னு நினச்சிக்கிட்டே செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் வழிபாட்டு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. Allah ஒரு சட்ட புத்தகம்னே ஒரு சூறா கொடுத்துருக்கிறார், டுவெண்ட்டி ஃபைவ் சூரா ஃபுர்கான்னு சொல்லிட்டு. சட்ட புத்தகம்னா இதுதான். இதைத்தான் நம்மளா இன்னொரு சட்ட புத்தகம் உருவாக்கிட்டோம்னு சொன்னால் அது இணை சட்டமாயிடும், இணை வழிபாடு ஆகிடுது. இதெல்லாம் அறியாத மக்கள் அந்த மாதிரி செய்கிறாங்க. அது மாதிரியான செய்யாமல் இருந்த கடவுளை மட்டும் வழிபட்ட, அவருடைய சட்டத்தை மட்டும் பின்பற்றிய, அவருடைய கட்டளைக்கு மட்டும் கீழ்ப்படிந்த மக்களுக்கு ஒரு தாராளமான வெகுமதியை Allah அங்கே வச்சிருக்கிறாரு. உங்களுடைய ரட்சகரிடமிருந்து வெகுமதி மற்றும் தாராளமானதொரு பிரதிபலன் அப்படின்னு சொல்லி இந்த முப்பத்தி ஆறில் சொல்கிறாரு. தொடர்ச்சியாக Allah வுடைய வார்த்தையில் நம்ம பார்ப்போம். தூபு இல்லல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு. எல்லா புகழும் Allah வுக்கே, அந்த Allah வை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை என்று நான் சாட்சியம் பருகின்றேன். அவர் தனித்தவர், இணைகள் அற்றவர், எல்லாம் வல்லவர், நம் அருகில் இருப்பவர், நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடிய ஒருவர். அத்தகைய இரட்சகரை இங்கே நாம் நினைவு கூறுவதற்காக, அவரை நினைவு கூறுவதன் மூலமாக இங்கே நாம் மகிழ்ச்சியை அடைவதற்காக இந்த jummaவுடைய இரண்டாவது அமர்விலே அமர்ந்திருக்கின்றோம். மாஷா Allah, லா குவத்த இல்லா பில்லா, அல்ஹம்துலில்லா. Allah வுடைய வார்த்தைகளான இந்த அல் Quran இலிருந்து நாம் அவர் நமக்கு எதனை கற்றுத்தர நாடுகின்றாரோ அதனை கற்றுக்கொள்ளும் முகமாக இந்த jummaவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எழுபத்தெட்டாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஏழாவது வசனம். வானங்கள் மற்றும் பூமி மற்றும் அவற்றுக்கிடையில் உள்ள ஒவ்வொன்றினுடைய இரட்சகர் கடவுள் எத்தகையவர் அப்படின்னு சொன்னால், வானம் மற்றும் பூமி மேலும் அவற்றுக்கு இடையில் உள்ள ஒவ்வொன்றின் இரட்சகர். நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேலே வானம் இருக்குது, நம்ம காலுக்கு கீழே பூமி இருக்குது. இதான் நாம் அறிஞ்ச விஷயமா இருக்குது. இதுக்கு மத்தியில் ஏராளமான படைப்புகள் இருக்குது, கிரகங்கள், அது நமக்கு மேலே இருக்கக்கூடிய விண்வெளி பொருட்களாக இருக்கட்டும், இந்த பூமியிலே வாழக்கூடிய ஏராளமான உயிரினங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொன்றும் Allah வுடைய படைப்பாக இருக்குது. அதை பற்றி Allah சொல்லும்போது வானங்கள் மற்றும் பூமி மேலும் அவற்றுக்கு இடையில் உள்ள ஒவ்வொன்றினுடைய இரட்சகராக இருக்கின்றார். எல்லாவற்றிற்கும் அவர்தான் இரட்சகரை தவிர அவருடைய படைப்பு எதுவும் இரட்சகராக இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றையும் வழிபடக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. அவருடைய படைப்புகளை அவங்க கையாலே செஞ்சுக்கிட்டு வழிபடக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. அது ஒருபோதும் இரட்சகர் இல்லை. அவைகளை படைத்தவர் தான் இரட்சகர். அவர் படைப்புகள் எதுவுமே வழிபாட்டுக்குரியது அல்ல, படைத்தவர் மட்டும்தான் வழிபாட்டுக்குரியவர் அப்படிங்கிறத நாம் அறிஞ்சிருக்கிறோம். Allah அங்கே வானத்தை சொல்கிறாரு. வானங்கிறது பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக இருக்குது, நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. அதை தொட்டு அரணால் செய்யப்பட்டதாக அந்த ஜின்கள் சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை நம்ம பார்க்குறோம். இப்படி அந்த வானத்திற்கும் அந்த பூமிக்கு மத்தியில் தான் நம்ம நிறையா நம்ம வாழ்க்கை இருக்குது. அதை பற்றி சொல்லிவிட்டு அவற்றுக்கு இடையில் உள்ள ஒவ்வொன்றுன்னு சொல்கிறார். வானமாக இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் பூமிக்கு அடியில் உள்ள ஒவ்வொரு படைப்பாக இருந்தாலுமே அவைகள் அந்த படைப்பினுடைய இரட்சகராக கடவுள் இருக்கின்றார். ஆக கடவுள் ஒன்று அப்படிங்கிற சொல்லக்கூடிய வாசகம் தான் அதாக இருக்குது. கடவுள் அப்படின்னா எல்லா சக்தியும் உள்ளவர், நம்முடைய படைப்பாளர், அவர் தான் நம்மளை மெயின்டைன் பண்ணுறாரு, வழிகாட்டுறாரு, நம்மளை பாதுகாக்கிறாரு, நம்ம வழங்கக்கூடிய ஒரு ஒருத்தராக இருக்கிறாரு, நமக்கு வாலிபத்தையும் வயோதிகத்தையும் வாழ்வையும் மரணத்தையும் கொடுத்த ஒருத்த ஒருத்தராக இருக்கிறாரு. அத்தகைய ஒருவர் தான் நம்முடைய இரட்சகரை தவிர அவரை தவிர வேறு யாரும் இரட்சகர் கிடையாது. அவரை மாதிரி யாருமே கிடையாது. அவரை மாதிரி பலம் படைப்போ செய்யக்கூடிய ஒருத்தரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு கோட்பாடை சொல்லக்கூடிய வசனமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொன்றின் இரட்சகராக அவர் இருக்கின்றார். நம்ம பார்க்க முடியாத இரட்சகராகவும் இருக்கார். நம்முடைய அறிவு இருக்குது, அறிவு நம்ம பயன்படுத்துகிறோம், பேசுகிறோம், கொள்கிறோம், செயல்படுறோம். ஆனால் அறிவு நம்மளால் பார்க்க முடியாது. மின்சாரம் இருக்குது, லைட்டை போட்டால் சுவிட்சு எரியுது, சுவிட்சை போட்டால் லைட் எரியுது. கரண்ட்டுன்னு ஒன்று தெரியும், தொட்டு பார்த்தா ஷாக் அடிக்கும். கரண்ட்டுங்கிறத பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. நம்ம மேலே ஃபேன் போட்டால் காற்று அடிக்குது இல்லையா? அப்போ அதெல்லாம் வந்து உணரக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் அந்த காற்றை நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கு வடிவம் இருக்குது, அது பார்க்குறோம், நம்ம என்னென்ன கோணங்கள் அது வீசுனா அதனுடைய வடிவங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் அதையும் படைத்தவர் தான் நம்முடைய இரட்சகராக இருக்கிறாரே தவிர அவர் தான் நம்முடைய இரட்சகர். அது எத்தகையவர்னு சொன்னால் மிக்க அருளாளராக இருக்கிறார். நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்முடைய வழிபாட்டுக்கு மீறி நமக்கு வழங்கக்கூடிய ஒருத்தரா, நம்ம மீது கருணை உள்ள ஒருத்தரா, நமக்கு அருள் செய்யக்கூடிய ஒருத்தரா, நம்மை படைத்து பரிபூக்கப்படுத்தி வாழ வச்சு கடைசி வரைக்கும் அவருடைய சாம்ராஜ்ய சாம்ராஜ்யத்துக்குள்ளே சேர்க்கக்கூடிய ஒருத்தராக இருக்கிறாரு. அவர் தான் அருளாளர். அவருடைய தீர்மானங்களை எவர் ஒருவரும் ரத்து செய்து விட முடியாதுங்கிறார். அவர் தீர்மானம் வச்சிருக்கிறார், எல்லாத்துக்குமே விதி இருக்குது. அந்த விதியை வந்து யாருமே என்ன செய்ய முடியாது, மாற்றி அமைக்க முடியாது. தீர்மானத்தை எவர் ஒருவராலும் ரத்து செய்து விட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சில பேர் இந்த உலகம் சொல்லும்போது நம்முடைய விதியை கூட நம்ம பிரார்த்தனை மூலமாக வெல்லலாம் மாதிரி சொல்லுவாங்க. அப்படி பிரார்த்தனை செய்ய வச்சு வச்சிருக்கிறதும் தீர்மானம் தான் அது. அதை புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல விதி தான் இறுதி. அந்த விதி எப்படி நமக்கு மா மாறல ஆக்சுவலாக அதை மாறும்படி Allah தான் வச்சிருக்கிறார். நீ இப்படி பிரார்த்தனை பண்ணால் அந்த விதியை மாற்றணும்னு இருந்துச்சுன்னா அப்படி மாற்றுவாரே தவிர இவன் பிரார்த்தனை மூலமாக அந்த விதி மாறவில்லை. இவன் இவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும், அதன் மூலமாக விதி மாற வேண்டும்ங்கிறதான் சிஸ்டமே தவிர இவனுக்கு சக்தி இருக்கிற மாதிரி இவன் பிரார்த்தனை பண்ண மாதிரியும் இவன் நல்ல பிள்ளையை பெற்று விட்ட மாதிரியும் அவன் ஒழுங்காக வளர்த்ததுனால அவன் பிரார்த்தனை பண்ணி இவனுடைய சொர்க்கத்துக்கு போன மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அது இல்லை. எல்லாமே தீர்மானத்தில் இருக்குது. யாரும் ரத்து செய்ய முடியாது முடியாங்கிறார். ரத்து செய்ய முடியாதுன்னு என்ன, நம்மளால் அதை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
அப்போ இப்படி செஞ்சால், அதாவது என்ன சொல்கிறான், விதியை மதியால் வெல்லலாங்கிறான் தெரியுமா? விதி இப்படி இருக்கும், கடவுள் வச்சிருப்பாரு, இவன் மதியால் வெல்ல முடியுமானுவோ. அப்போ அதோட சக்தி வாய்ந்ததா? அதுக்கெல்லாம் மாற்றமாக அந்த வசனம் இருக்குது. மிக்க அருளாளர் அவருடைய தீர்மானங்களை எவர் ஒருவரும் ரத்து செய்து விட முடியாது. அதை சொன்னால் சொன்னது தான், அதை டீஆக்டிவேட் பண்ண முடியாது, ரத்து செய்ய முடியாதுங்கிறத நல்லா சொல்கிறார். அதனால் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதை நம்ம இப்படி செஞ்சிருந்தா அப்படி செஞ்சிருக்கலாம்னு பேசுகிறோம் தெரியுமா, தப்பு. ஒருத்தன் வந்து ஒரு சக்கராத்து காலில் கிடக்கிறான், ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவான், அவன் போயிடுவான். ஆனால் என்ன சொல்லுவானு விடுவா, சுற்றி இருக்கிறவன் ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டே இருப்பாங்க. இவன் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே பார்த்தா நல்லாயிருக்கும் பொழைச்சிருப்பாம்மா, இந்த டாக்டரை காட்டாமல் அங்கே காட்டினா பொழைச்சிருப்பாம்மா. விதி அப்போ யார் கையில் இருக்குது? அப்போ டாக்டர் இருக்குது, இவன் சொல்லலையா இருக்குது? கடவுள் வச்சிருக்கிறாரு அதெல்லாம். அவனுடைய மரணத்தை ஒரு நிமிஷம் முந்தும் செய்யாது பிந்தும் செய்யாதுன்னு சொல்கிறார்ல, அப்புறம் எப்படி இந்த வார்த்தைகள்லாம் வருது? இதெல்லாம் நம்பிக்கையின் குறைபாடு. அவன் நம்பிக்கையாலும் சொல்லிக்கிறான், Muslim சொல்லி பேசிக்கிடுவாங்க. இந்த வார்த்தை பூரா இப்படி இருந்தால் என்ன அர்த்தம்? அப்போ இந்த வசனத்துக்கு எதிராக இருக்குது இல்லை, அப்போ அதை புரிஞ்சிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு Quran உம் தெரியாது, வசனமும் தெரியாது, ஞாபகத்துலேயும் இருக்காது. இப்படி நாம் கடவுள் மட்டும் அப்படி சொல்லும்போது தான் அதான் இறுதியான ஒரு வாசகமாக இருக்குது. அவருக்கு தான் சக்தி இருக்குது, அவர் தான் விதியை வச்சிருக்கிறாரு, அவர் தான் தீர்மானம் பண்ணுறாரு, அதை யாருமே மாற்ற முடியாது, ரத்து செய்ய முடியாது. இதெல்லாம் நம்ம சிந்தனையில் ஓடிடும். எப்போ இந்த மாதிரி தவறான வார்த்தை வராது. அவனை நம்ம பேச மாட்டோம். நம்ம நம்ம அவங்களோட தான் வாழ்கிறோம், அவங்க கலாச்சாரம், அவங்க குடும்பம் தான். இருந்தாலும் இந்த வார்த்தை நம்மள்ட்ட வராது. Quran ஐ படித்த ஒரு மாணவனுக்கு, கடவுளை மட்டும் வழிபட்ட ஒருவனுக்கு Quran ஐ நம்ம இந்த அதாவது பேசிக் நமக்கு தெரியும். இந்த வசனம் படிக்கிறனாலும் கூட அந்த மாதிரி பேச்சு நமக்கு வராது. Quran ஐ வாழ்க்கையில் நம்ம படிக்கணும், அடிக்கடி திரும்ப திரும்ப படிக்கணும், கவர் டு கவர் படிக்கணும், எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளே ஞாபகத்தை எடுக்கிறோமானா இல்லை, Allah தான் வெளிப்படுத்துகிற அந்த விஷயத்தை, எந்தெந்த தருணத்தை எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு. இக்கட்டான சூழ்நிலை, ஒரு கொஸ்டின் நம்ம முன்னால் வருது, எப்படி பதிலளிக்கணும், அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் நமக்கு வச்சுருக்கிறோம், எப்போ எதை சொல்லணுமோ Allah வெளிப்படுத்துகிறார். அவர் தான் நம்மளை நடத்துகிறாரு, அவர் தான் செய்கிறாரு. அந்த அடிப்படையில் படிக்கிறது தான் நம்ம வேலை. இதை முழுக்க ஞாபகத்திலே வச்சு நம்மளை நம்ம வச்சுருக்கோம். எங்கே எங்கே என்ன தெரியுமா கேட்டால் ஒன்று ரெண்டு எடுத்து சொல்லுவோம், எல்லாம்லாம் தெரியாது. ஆனால் எல்லா சூழ்நிலையும் நம்மளால் தப்பிக்கிறதுக்கு வழியை நம்ம Quran லேருந்து நம்ம சொல்ல முடியும். அதை Allah வெளிப்படுத்துகிற விஷயமா இருக்குது. ஸோ விதி தான் நமக்கு அங்கே தவிர அந்த விதியை மதியானலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு டூ வீலர் வண்டி வச்சுருக்கிறோம், ஹேண்ட்பேக் ரெண்டு இருக்குது, முட்டு கால் அடிபடாத அளவுக்கு அங்கே ஹேண்ட் கொடுத்துருக்குறான், தடுப்பு கொடுத்துருக்குறான், ரெண்டு தடுப்பு. வண்டி கீழே விழ போகிறதா இருந்தால் கூட ரெண்டு கையை பிடிச்சி குனிஞ்சிட்டு கீழே விழுந்தால் நமக்கு எதுவுமே அடிபடாது. ஆக்சுவலாக அதான் கீழே விழுந்தால் லெஃப்ட்டில் அந்த ஹேண்ட் பார் தான் அடிபடும், முட்டு அடிபடாத அளவுக்கு இது பார் கொடுத்துருக்கான். அந்த பாருக்கு அதான் உரசும், நம்ம கால் அடிபடாது. இதெல்லாம் தெரியும் ச சாதாரண சராசரி சமயத்தில். ஆனால் அந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கும்போது இந்த புத்தி வேலை செய்யுமா? அப்போ என்ன செய்யணுமோ, குதிக்கிறோம், கையை காலை ஊன்றோம், இறங்க ஏற்பாடு பண்ணுறோம், வண்டி ஓடும்போது நடக்க முயற்சி பண்ணுறோம் இல்லையா? பல வேலை ஏன் செய்கிறோம்? ஏன் அந்த புத்தி அப்போ ஏன் வேலை செய்யலை? அப்போ அறிவு யார்கிட்ட இருக்குது? அறிவாக பேசினோம்ல, அந்த அறிவை பயன்படுத்த முடியுது? அந்த இடத்துல பயன்படுத்த முடியலை. ஏன்? விதி கடவுள்கிட்ட இருக்குது. நம்ம எப்படி செயல்படணும்னு அவர் வச்சிருக்கிறார்.
அதனால் வந்து நாம் எப்போவுமே நம்முடைய பேச்சு நம்பிக்கையாளர் பேச்சு மாதிரி இருக்கு இருக்கணும் இருக்கணும் இருக்கிறது இந்த Quran பேசி தெரிஞ்சிருக்கும். கடவுள் மட்டும்தான் சக்தி உள்ளவர்னா அந்த பேச்சு வெளியே வராதுல்ல. இந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம், இந்த மருத்துவரை பார்த்துருக்கலாம், அவன் வந்து எவ்வளோ பணம் இருந்தும் பெரிய டாக்டர்கிட்ட போவான். அப்போலோ சாதா டாக்டர் இவனே பார்த்து சரி பண்ணுவான்ப்பா, அவன் போனால் காசு போடுவான், அதுவும் சொல்லுவானுவோ. நம்ம செலவு பண்ணலனாலும் கஷ்டப்படுத்துவான், செலவு பண்ணாலும் கஷ்டப்படுத்துவானுவோ. இப்போ சமூகம் எப்படி இருக்குது இப்போ அன்றைக்கி சாதாரணமாக ஒரு நல்ல டாக்டரு இங்கே போனால் நார்மல் டெலிவரி, அங்கே போனால் ஆப்ரேஷன் கன்ஃபார்மாக தெரியும். அப்போ நம்ம இங்கே கொண்டு போய் சேர்க்க விட மாட்டானுவோ. ஏன்னா அங்கே ஏதாவது பிள்ளைக்கு ஆச்சுன்னா இதை காரணம் சொல்லுவான். நான் அப்பயே சொன்னேன் அங்கே சேர்த்தா என்ன, அங்கே காட்டியிருந்தால் ஆரோக்கியமாக குழந்தை பிறந்திருக்கும், இங்கே கொண்டு போய் ஏடாவிடமாக ஆகி போச்சுமா. நடந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவான். ஆனால் நடந்து முடிஞ்சு ஒழுங்காக வந்தால் எதுவும் பேச மாட்டானுவோ. இதுதான் நம்பிக்கையற்றவருடைய பேச்சு. இது இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி Allah என்ன சொல்றாரு தெரியுமா? அவருடைய தீர்மானங்களை எவர் ஒருவரும் ரத்து செய்ய முடியாதுங்கிறார், ரத்து செய்ய இயலாதுங்கிறார். ஒரு குழந்தை எப்படி ஆரோக்கியம் இருக்கணுமா, ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கணுமா, மறிக்கணுமா, வாழணுமா, எல்லாம் அவர் திட்டத்தில் இருக்குது. இங்கே போனதுனால இது ஆச்சு அப்படிங்கிறது எப்படி நம்ம சொல்ல முடியும்? இந்த மாதிரி வார்த்தைகள் நம்பிக்கையாளர்கிட்ட வராதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக Allah வுடைய தீர்மானங்களை எவர் ஒருவரும் ரத்து செய்து விட முடியாது. அவரை தவிர யாரும் செய்ய முடியாது. அவர் எல்லாமே விதியாக்கி வச்சிருக்கிறார். எல்லா நல்லது கெட்டும் தெரியும்ல. பரிசுத்த ஆவியானவரும் வானவர்களும் ஒரு வரிசையில் நின்கி நிற்கின்ற போது அண்ணன் அந்த நாள் வருங்கிறார். மறுமையை பற்றி அல்ல அதானே கேள்வி ஆரம்பம் அதானே. எதை பற்றி அவங்க கேட்குறாங்க? நல்லா தொடங்க மகத்தான நிகழ்வை பற்றி கேட்குறாங்கல்ல, அந்த நிகழ்வு எப்படி நிகழும் கடைசியில் முடிக்கிறாரு. பரிசுத்த ஆவியானவரும் வானவர்களும் ஒரு வரிசையில் நிற்கின்ற போது அந்த நாள் வரும். மிக்க அருளாளரால் அனுமதிக்கப்பட்டவர்களை தவிர எவர் ஒருவரும் பேச மாட்டார்கள். நமக்கெல்லாம் பேசும் சக்தி இருந்தால் கூட Allah வுடைய அந்த சன்னிதானத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, யார் பேச மா Allah அனுமதித்தவங்க தான் பேச முடியும். நமக்கு வாய் இருக்குன்னு எல்லாம் பேச முடியாது. நம்ம ஒருத்தர் நரகத்துக்கு தீர்மானம் பண்ணிட்டா Allah நான் என்ன பண்ணேன் அவெல்லாம் குதிக்க முடியாது. அவங்க அவன் Allah வுடைய சாம்ராஜ்யம் எல்லா ஓசைகளும் அடங்கி ஒடுங்கி விடும் சொல்கிறார். எந்த சத்தமும் இருக்காது. இந்த மாதிரி காற்று அடிக்காதுக்கல ஃபேன் ஒன்றா காற்று அடிக்குது, ஒரு குண்டூசி போட்டால் சத்தம் கேட்காது இங்கே இப்போ இந்த ஃபேன் காற்றுல. ஆனால் Allah வுடைய சன்னிதானத்தில் தூசி விழுந்தாலும் சத்தம் கேட்கும். அந்த மாதிரியான Allah வுடைய சன்னிதானம் அங்கே எல்லா ஓசைகளும் ஒடுங்கி இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ அனுமதிக்கப்பட்டவர்களை தவிர எவர் ஒருவரும் பேச மாட்டார்கள். மேலும் அவர்கள் சரியானதை மட்டுமே கூறுவார்கள். யார் அல்ல அனுமதிக்கிறான்னா சரியானதை பேசக்கூடியவங்களை மட்டும்தான் அனுமதிக்கிறார். அப்படி அந்த நிகழ்வு இருக்குது. பரிசுத்த ஆவியானவரும் வானவர்களும் ஒரு வரிசையில் நிற்கின்ற போது அந்த நாள் வரலாம். நமக்கு ஒரு கண் காட்சி, அதெல்லாம் கற்பனை. நம்ம வரிசையாக அந்த நிற்கிறது அல்லமா நிறைய காட்சிகள் மறுமை நிகழும்போது சொல்கிறார்ல, நம்ம அதெல்லாம் கற்பனையில் பார்க்க முடியும். Allah சொல்கிறார் நமக்கு அதை நம்பிக்கையாளரை பொறுத்த வரைக்கும் அவங்க கற்பனையில் பார்ப்பாங்க அப்படிங்கிறார். மேலும் அவர்கள் சரியானதை மட்டுமே கூறுவார்கள். தவிர்க்க முடியாத நாளானது இவ்விதமானதே ஆகும்.
யாராலையும் என்ன செய்ய முடியாது, தவிர்க்க முடியாது, நம்மளால் தப்பிக்க முடியாது, ஓடி ஒளிய முடியாது, கடவுளுக்கு தெரியாத எந்த இடமும் கிடையாது, தவிர்க்க முடியாத அந்த நாள் எல்லாருமே அதை அடைஞ்சாகணும். இப்போ வாழக்கூடிய மக்களாக இருந்தால் இருக்கும்பொழுது நிகழ்வு வந்தாலும் சரி, அது ரெண்டு சூர் ஊதப்படுதில்ல, முதல் சூறு ரெண்டாவது சூர்னு இருக்கிறவன் மயக்கமாயிடுவான், நம்பிக்கையாளர் மயக்கமாயிடுவாங்க, கெட்டவன் பிடிக்கப்படுறான், ஏற்கனவே இறந்தவன்லாம் சமாதி இருந்து வெளிப்படுத்த ரெண்டாவது சூரில் எல்லாம் வெளிப்படுறாங்க. இன்னொரு சூர் ஊதப்படும் பொழுது எல்லாம் பட்டாம்பூச்சிகளை போல் அங்கே வெளிப்படுவான்னு சொல்லப்படும். ஏன்னா பூமியில் இடம் இருக்காது அவ்வளோ மக்கள் நிற்கிறதுக்கு. அதான் பூச்சிகளை போல் பறக்கக்கூடிய ஒரு ஆன்மாவெல்லாம் சொல்கிறாரு. அப்போது தவிர்க்க முடியாத அந்த நாள் இருக்குது. இவ்விதமானதாகும். எவரெல்லாம் நாடுகின்றாரோ அவர் தன் ரட்சகரிடம் புகலிடம் எடுத்துக்கொள்ளட்டும். நாம் இப்போவே கேட்குறோம் அந்த விஷயத்தை. Allah வுடைய சாம்ராஜ்யத்தில் நுழைவதற்கு, நம்முடைய பாவங்களை மன்னிக்கப்படுவதற்கு நீங்கள் விரும்புனீங்கன்னா அதை நாடி வாங்கங்கிறார். அதை நாடி தான் நம்ம ஒவ்வொரு வேலையும் நம்ம Allah வை பணிஞ்சு இருக்கிறோம், அவரை வழிபடுறோம், நாம் வெற்றி பெறுங்கிறதுக்காண்டி நம்ம மீட்டுக் கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக இப்படி நாடக்கூடியவங்க வாங்கன்னு சொல்ல நம்ம விரும்பக்கூடியவங்க இருக்கிறோம். அவர் தன் ரட்சகரிடம் புகலிடம் எடுத்துக்கொள்ளட்டும்ங்கிற ஒரு அனுமதி Allah தாரார், ஒரு சுதந்திரத்தை. அந்த சுதந்திரத்தை நாம் தேர்ந்தெடுத்துக்கிறோம். திரும்பவும் நாம் Allah வுடைய சாம்ராஜ்யத்துக்குள்ளே நுழையணும்னு சொல்லிட்டு விரைவில் நிகழவிருக்கின்ற அந்த தண்டனையை பற்றி போதுமான அளவு நாம் உங்களுக்கு எச்சரித்து விட்டோம் சொல்கிறார். ரொம்ப அதி சீக்கிரமாக இருக்குது நம்முடைய வாழ்க்கையை. இப்போ நம்மளே நினச்சி நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தூரமெல்லாம் தெரியல. சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க, இப்போ தான் ஐம்பது வயசு ஆகுது, நமக்கு இன்னும் ஐம்பது வருஷம் நினச்சிட்டு இருப்பான். நம்ம வாழ்க்கை ரொம்ப நெடுங்காலம் இருக்குது, நம்ம ஒரு வீடை கட்டணும், கோட்டை கட்டணும், இன்னும் வாழ வேண்டிய காலம் இருக்குதுலாம் நினச்சிட்டு இருப்பான். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த நினைப்பு இல்லை. நம்ம எப்போவுமே நம்ம போக தயாராக இருக்கிறோம். நம்ம காலம் ரொம்ப சொற்பமாக இருக்குது. எப்படி இந்த ஐம்பது வருட காலம் எவ்வளோ குயிக்காக போயிடுச்சு பாரு. பிறந்து பிறந்து கூட ஒன்று ரெண்டு வயசு சில விஷயங்கள் ஞாபகம் இருக்குது. ஆனால் பள்ளி படிப்பு ஞாபகம் இல்லாத ஞாபகம் இருக்கும். பள்ளி பள்ளி படிப்பு, நண்பர்கள், ஆசிரியர், அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்து என்ன நம்ம பண்ணோம், எட்டு படித்தோம், பத்து படித்தோம், வேலைக்கு போனோம் ஞாபகம் இருக்கும். முதல் முதல்ல எங்கேயும் வேலைக்கு போனோம், அங்கே எவ்வளோ நாள் அங்கே இருந்தோம், அங்கே ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டினோம், திரும்ப அடுத்து எங்கே வேலைக்கு போனோம், அதுக்கு அடுத்து எங்கே போனோம், அதுக்கப்புறம் ஃபாரின் போனோம், அங்கே திரும்ப வந்தோம், ஒரு தொழிலை தொடங்கினோம், சில வருஷம் தொழில் பண்ணோம், அதுக்கப்புறம் திரும்ப வேலைக்கு போனோம், திரும்ப இன்னொரு தொழிலை தொடங்கினோம். இப்படி வாழ்க்கை கடந்து கடை வந்திருக்கோம். எல்லாம் நினைவுபடுத்தி பார்த்தோம்னா ரொம்ப சுருக்கமாக தெரியாது, பெருசாலாம் தெரியாது, ஐம்பத்தஞ்சு வருஷம்லாம் தெரியாதுங்க. வயசு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆயுசு ஆனாலும் ஐம்பத்தஞ்சு வருஷங்கிறது பார்க்க தான் பெருசாக இருக்குமே தவிர அந்த வாழ் இந்த வாழ்க்கை நினச்சி பார்த்தா ரொம்ப குறுகிய காலமாக இருக்கும். எப்படி அந்த ஐம்பத்தஞ்சு வருஷம் குறுகிய காலமாக தெரியுதோ, இன்னும் நமக்கு ஐம்பது வருஷம் இருந்தாலும் அதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மி. அது இருந்தாலும் இதமோ இதை விட சீக்கிரம் போயிடாது. பழங்காலத்தை விட அந்த நிகழ்காலம் பாரு. போன jumma பண்ணோம், இந்த jumma உட்காந்துருக்கோம், இன்னும் சம் நேற்று முந்தாண்டு வந்த மாதிரி இருக்குது, அடுத்த jumma வந்துருச்சு. போன மாதம் வாடகை கொடுத்துருப்போம் ஒன்றாந்தேதி, அடுத்த மாதம் இந்த ஒன்றாந்தேதி வந்துருச்சு. எவ்வளோ சுருக்கமாக இருக்குதுன்னு பார்க்குற மாதிரி இல்லையா? அப்போ ஐம்பது வருஷம் அது எவ்வளோ குயிக்காக போச்சு, அதை விட ஃபாஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு நம்ம மனசில் அது ஓடுது. அது விரைவில் நிகழவிருக்கின்றன்னு சொல்லாத, Allah அவருடைய பார்வையில் சொல்கிறாரு. நமக்கு அந்த பார்வை தெரியுதான்னு பார்க்கணும். விரைவு நமக்கு தெரியணும்ல அந்த விஷயம். ஆமாம், Allah சொல்கிற மாதிரி விரைவாக தான் இருக்குது, ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். ஐம்பது வருஷம் இல்லை, நாளைக்கு வந்து அனுப்பிச்சுவான் மூத்து.
நாளைக்கு வந்து என்ன செய்வோம், இன்றைக்கி வந்து என்ன செய்வோம், அடுத்த கணம் வந்து என்ன செய்வோம், எல்லாமே அது உத்தரவாதம் இருக்குதா? வானத்தில் உள்ள ஒரு துண்டை விழச் செய்து உங்களை தாக்கிவிட மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டீர்களான்னு கேட்குறாருல. எப்பவும் எதுவும் நிற்கிறோம், நமக்கு மேலே என்ன கூரையாக இருக்குது? வீடு இருக்குது, வீடு என்ன பாதுகாப்புன்னு கேரண்டி இருக்குதா? ஒரு அதிர்வு வந்துச்சுன்னா மொத்தமாக விழுந்துடும், அதுக்கே கேரண்டி கிடையாது. வெட்ட வெளியில் நின்னாலும் அது அல்ல அதை சொல்கிறாரு, நீ வீட்டில் இருந்தால் கேரண்டி இல்லைன்னு புரிஞ்சு வச்சிருக்கிறல்ல, வெட்ட வெளியில் இருந்தால் பாதுகாப்பாக இருப்பியா? இல்லை, அங்கேருந்து ஒரு துண்டை விழச் செய்து நாம் உம்மை வீழ்ந்து விட செய்ய மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டீர்களான்னு ஒரு அறுபத்தி ஏழு உங்களுக்குள்ள ஒரு வசனம் வரும். அப்படிலாம் நல்லா கேட்குறாரு. ஆக எதுக்குமே எதுக்கு கேரண்டி கிடையாது மரணத்துக்கெல்லாம், நம்ம வாழ்க்கையில் அப்படியே ஆரோக்கியமாக இருந்து போவோங்கிறதுக்கெல்லாம். ஆக அது விரைவில் Allah சொல்கிறாருன்னா விரைவாக நம்ம பார்க்குறோமா, நம்ம கண்டு இருக்கான்னு நினச்சி பார்க்கணும். விரைவில் நிகழவிருக்கின்ற அந்த தண்டனையை பற்றி போதுமான அளவு நாம் உங்களுக்கு எச்சரித்து விட்டோம். எவ்வளோ சொல்கிறாரு, சொர்க்கம் நரகத்தை பற்றி சொல்கிறாரு, எச்சரிக்கை சொல்கிறாரு, பல தூதர் வந்திருக்கிறாங்க, இன்னும் அற்புதங்களை கொண்டு நம்மளை உணர செய்கிறாரு. அப்படி நமக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்கிறாரு. அதுதான் ஒவ்வொருவனும் தன் கரங்கள் முற்படுத்தி அனுப்பியவை என்ன என்பதை பரிசீலித்து பார்த்து கொள்கின்ற நாளாகும். அந்த விதானத்தின் நாளை பற்றி, அந்த நாள் என்ன, அந்த நாள் எப்படி நிகழும்னு சொல்லிட்டு அது திருப்பி எல்லாமே இந்த Quran வசனத்தில் ஒரே சீராக ஒரே மாதிரி வரல. முதல்ல தண்டனை சொல்கிறாரு, அது தயாராகும்னு சொல்கிறாரு, எச்சரிக்கை சொல்கிறாரு, திருப்பி அதில் நடுவில் இந்த விஷயம் வருது, அந்த நாளை பற்றி வருது திரும்ப. அதுதான் ஒவ்வொருவனும் தன் கரங்கள் முற்படுத்தி வைத்தியவை அனுப்பியிருப்பவை என்ன என்பதை பரிசீலித்து பார்த்து கொள்கின்ற நாளாகும். அப்போ அவன் தெரிஞ்சுக்கிடுவான் நாம் என்ன வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லது கெட்டது. மேலும் நம்ப மறுப்பவன் கூறுவான். அப்போ விதி தெரிஞ்சிருதுல்ல, நாம் ரொம்ப ஒரு நஷ்டவாளியாக வந்து சேர்ந்துருக்கிறோம் இந்த இடத்துல அப்படி தெரியும் பொழுது அப்போ அவன் சொல்கிறான், ஐயோ நான் புழுதியாக இருந்திருக்க வேண்டுமே என நான் விரும்புகின்றேன். புழுதி என்ன நினைக்கிறான், அது ஒன்றும் செய்யாது, இங்கே மண்ணாக இருக்குது, அங்கேயே மண்ணாக தானே கிடக்கும் அது அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஒரு உயிருள்ள ஒன்றா இருந்ததுனால தான் நம்மளுடைய வாழ்வு வந்து ஒரு சோதனைக்கு உள்ளாயிடுச்சு. கடவுளை வழிபடாமல் நம்மளோட கரங்கள் முற்படுத்தி வைத்த பாவத்தின் காரணமாக நாம் நரகத்தை அடைய நிலைமை ஆகி போச்சு. அப்போது அவன் குந்து துராபா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். நாம் ஒரு மண்ணாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு பயன்படுத்துகிறாங்கிறத Allah நமக்கு இங்கே நினைவுபடுத்துகிறார். ஐயோ நான் ஒரு புழுதியாக இருந்திருக்க வேண்டுமே அப்படின்னு விரும்புகிறேன். அந்த அளவுக்கு அங்கே கடுமையாக கொடுமையாக மோசமாக இருக்கும். அதை அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு Allah நிறைய எச்சரிக்கைகளுக்கு இந்த வாசத்தை சேர்த்து சொல்கிறார். நீ இந்த மாதிரி செய்யாமல் இருக்கும் பொருட்டு இங்கே நீ சுதாரிப்பாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை முடிக்கிறாரு. ஆக Allah நமக்கு போதுமான எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. நாம் தான் அந்த எச்சரிக்கையை அலட்சியப்படுத்திய மக்களாக இருக்கிறோம். நாம் அந்த வசனத்தை Quran ஐ திரும்ப திரும்ப படிப்பதன் மூலமாக, அதை நினைவு கூறுவதன் மூலமாக அந்த எச்சரிக்கையோடு நாம் இருப்பதற்கு Allah நமக்கு அருளும் கிருபையும் செய்வாராக என பிரார்த்தித்தோனாக இந்த jummaவை நிறைவு செய்வோம். வார்த்தையின் புகழனைத்தும் Allah வுக்கே. மாஷா Allah, லா குவத்தை இல்லா பில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஹக்கீமுஸ்ஸலாம்.